Hello guys, welcome back to our channel Dhina Ammu Lifestyle. இதில் வீடியோ போட்டே கொஞ்ச நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இன்னிலேருந்து ம் இன்னைக்கு வந்து இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ, பார்த்து பார்த்து எடுக்க போகிற வீடியோன்னு கூட சொல்லலாம்.
கொஞ்ச நாள் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு.
ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா?
ம் போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ என்ன வீடியோ, என்னதான் வீடியோ அப்படின்னு கேட்பீங்க. பேபியோட பேக்கு, சாரி அதாவது ஹாஸ்பிட்டல் bag purchasing, அதாவது ஹாஸ்பிட்டல் தேவையான திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் நான் மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன், இல்லை வீட்டுக்கு வந்து கூட காட்டுறேன். அதை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். மோஸ்ட்லி டிமார்ட்டில் வீடியோ எடுக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன வாங்க போகிறோங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ம் கிளம்பியாச்சு, போகலாம்.
நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம்.
இப்போ நம்ம வந்து ஸ்கூட்டியில் தான் போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு இங்கிருந்து
இங்கேருந்து சின்னியம்பாளையம் வந்து எனக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ மூணு கிலோமீட்டர் தான் வரும்.
இல்லை இல்லை அஞ்சு இருக்கும். நம்ம ஷார்ட்கட்டில் போகிறதுனால கொஞ்சம் கம்மியாக வரும்.
ஆ அதான்
என்னென்னா இதுலன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தாலே போயிட்டு வந்துடும். <laughs> இப்போ நான் கார் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா இங்கேருந்து இதுக்கு போகிறக்கு
கண் கண்டிப்பாக கார் எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தாதான் அந்த ரெண்டு பாயிண்டே காட்டும்.
ஆ எனக்கு பெட்ரோல் அடிக்கிறது கூட எனக்கு மேட்டராக தெரியாது. நம்ம வீட்டிலேருந்து எடுத்து திருப்பி திரும்ப போயிட்டு திரும்ப வந்து திரும்ப திருப்பி நிப்பாட்டி அதை போய் அண்டர் கிரவுண்டில் பார்க் பண்ணி திரும்ப அதை மேலே எடுத்து கடுப்பாக இருக்கும் ஒரு மாதிரி எனக்கு. எங்கேயாவது லாங்கில் போனால் மட்டும் கார் எடுத்துக்கலாம், அதே எமர்ஜென்சி பர்பஸ்க்கு மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
எதுக்கு தேவையில்லாமல் நம்ம இப்போ சிக்கனமாக இருந்தால் தான் முடியும். அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம லக்கிலேயே போயிட்டுருக்கோம்.
இப்போ நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதே பழக்கத்தில் என்ன பண்ணிட்டோம், ஹாஸ்பிட்டலுக்கே ஒரு நாள் நான் ஸ்கூட்டியில் கூப்பிட்டு போயிட்டேன் இவளை.
ஒரு நாள் இப்போ ரீசெண்டாக ரெண்டு ரெண்டு மாதமாக ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கூட்டியில் தான் போகிறோம்.
தெரியும், ஆ
ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து என்னால் சுத்தமாக காலைல எழுந்துச்சி முடியாது.
அப்படியே இதாயிருச்சு.
எப்படி சொல்கிறது, அந்த அப்போல்லாம் எனக்கு வாமிட்டாக இருக்கும், அந்த மாதிரி முடியாது. இயற்கை இது பண்ணால் காதுக்குள்ளே பனி போய் சளி பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. அதனால சரி வண்டியிலே போய்க்கலாம் எதுக்குன்னு சொல்லிட்டு வண்டியிலே கிளம்பிட்டோம். இப்போ வண்டியில தான் போகிறோம்.
ம் நம்ம லக்கியில் தான் போக போகிறோம்.
போ அங்கே போய் சந்திப்போம் வாங்க. தான் வந்துட்டு தீனா சொன்ன ஷார்ட்கட். இந்த வழியாக போனோம்னா நம்மளுக்கு டிமார்ட் கொஞ்சம் ஆமே கொஞ்சம் இதாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதில் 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 இருக்க இங்கே இருக்க வீடு எல்லாமே அழகழகாக இருக்கும். என்னடா விஐபி ஏரியாஸ் மாதிரி பார்க்கவே அழகா இருக்கும், ஏரியாவே சூப்பராக இருக்கும்.
இந்த ஏரியா இந்த ஏரியாவே நல்லா இருக்கும். நான் இங்கே தான் வீடியோ எடுப்போம், காமிக்கிறேன்.
ஆ இங்கிட்டு தான் இங்கே தான் நாங்கள் அந்த முதல்ல லவ் பண்ணும்போது வந்து கண்டென்ட்லாம் இங்கே தான் எடுத்துகிட்டு இருந்தோம். என்ன தீனா?
ஏ இப்போவும் மேரேஜுக்கு அப்புறம் டான்ஸ்லாம் இங்கே தானே ஆடுவோம்.
ஆ அது பார்க்கு, நம்ம இந்த சைடு தருண் வச்சு எடுத்தோம்ல.
ஆ இங்கே இருக்கு பாரு, இதில் தான் டான்ஸ்.
ஆ இங்கே தான் நாங்கள் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுவோம். மேக்ஸிமம் இன்ஸ்டால யூடியூப்ல எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கவங்க ரெகுலராக எங்கள் வீடியோ பார்க்குறவங்கள தெரிஞ்சா பார்த்துருப்பாங்க.
ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க ரீல்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடா பார்த்துட்டே இருப்போம்.
ஆள் ஆல்ட்ரு பண்ணி கட்டியிருப்பாங்க.
இருந்தாலும் டீசெண்டாக கட்டியிருக்காங்க.
இதுதான் அந்த ஷார்ட்கட். ஆமாம், தீனாவோட இந்த வண்டியும் வந்து நம்ம சர்வீஸ் விட்டோம்னா வச்சுக்கோயேன், அடுத்து தீனாவோட வண்டி தான்.
ம்
எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு பெரிய அப்டேட் இருக்கு. என்ன தீனா?
ம்
கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வரும் வீடியோல. என்ன தீனா?
ம்
தீனாவோட வண்டிக்கு என்ன இப்ப எப்படி இருக்கு, என்ன கண்டிஷன் அதெல்லாம் சொல்லிடு.
நிறைய நிறைய பேர் கேட்டாங்க கமெண்ட்ல, டாமினார்னு ஒரு பைக் வச்சிருந்தீங்களா ப்ரோ, என்ன ப்ரோ ஆச்சு அது, எதுக்கு நிற்கிதுன்னா
ம் அது இன்னமும் வீட்டுல நிக்குது, தெரியலங்கிறான். சரி ஓகே, நான் வாங்க போய்க்கலாம்.
டிமார்ட்டுக்கு வெளியே வீடியோ எடுக்கிறது கூட கொஞ்சம் கொஞ்சம் பயந்து பயந்து தான் எடுத்துகிட்டு இருந்தேன், ஏதோ சொல்லிடுவாங்களோன்னு. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவுமே தெரியாமல் தெரியாமல் தான் எடுத்தேன். பயந்துகிட்டே தான் எடுத்தேன். ஏன்னா சுற்றியும் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது, பக்கத்துலேயே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே இருக்காங்க.
பக்கத்துலேயே
நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். இதை மட்டும் கையில் வச்சு பிடிச்சிட்டே இருந்தேன் ரொம்ப நேரமாக.
தௌசண்ட் எயிட்டி சூப்பராக இருக்குல்ல?
ம்
இது எனக்கு, இது உனக்கு, இது என் பிள்ளைக்கு.
புள்ள பேர் என்ன?
மினி. இப்போ குட்டியாக இருக்கனால மினி.
பெருசாயிடுச்சுனா மணி வச்சிருவியா?
நோ, அப்போ வந்து பெரிய மினி.
ஆ
ம் போலாமா?
ஸ்பூனு. ஒரு வழியாக பர்ச்சேஸ் முடிஞ்சு. அவ்வளோவா எங்களால் காட்ட முடியல வீடியோவில். என்னடா?
அவ்வளோ அவ்வளோவா ஒன்றுமே காட்ட முடியல.
ஆமாம், ஒன்றுமே காட்ட முடியல. ஏன்னா சுற்றி கேமரா இருக்குல்ல, ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சங்கடம். அதனால எதுவுமே காட்டலை. நான் வீட்டுக்கு போய் என்னெல்லாம் வாங்கினேன்னு சொல்லி காட்டுறேன்.
ஏன்னா லாஸ்ட் டைமே
இதுதான் வாங்கின ப்ராடக்ட்ஸ் எல்லாம்.
ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து நாங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ எடுக்க வந்தாங்க, ஒரு சின்ன குழந்தை, அதுவே வந்து எடுக்கிற கூட முடியாமல் பண்ணிட்டாங்க, அது ஒரு சங்கடமாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான். அப்புறம் இந்த தடவை ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாயிரும். அதனாலே நாங்கள் வீடியோ இது வேணாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இல்லை இல்லை வேணாம், இதை கீழே வச்சு அதை மேலே வச்சுக்கலாம்.
அந்த அடியில் இருக்கிறது கூட நான் பின்னாடி வச்சுக்கிறேன். சரி, நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னலாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு.
வர வழியில் இளநீ கடை பார்த்தோம். சரி அப்படியே இளநீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ குடிக்க வந்துட்டோம்.
எனக்கு இங்கே இளநீ ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். அது எப்படி இவங்க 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 வெட்டினா மட்டும் இனிப்பாக கிடைக்குதுன்னு தான் தெரியல. இந்த கடைக்கு வந்தால் மட்டும்தான் கொல கொல கொலன்னு கிடைக்கும் தேங்காய். ம் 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 ஏன்
சாப்பிடு. ம் சாப்பிட்றா, நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்டுக்கிறேன். ம்
சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிடல.
கைஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இப்போ நாங்கள் சொன்னேன்ல வீடியோ வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடு சொல்லியிருந்தாங்க போன டைமே அப்படின்னு சொல்லி, அதனால் எடுக்கலை. வீட்டுக்கு வந்து சரி காமிக்கிறேன்னு சொன்னேன்னா வீட்டுக்கு வந்து என்னெல்லாம் வாங்கியிருக்கோங்கிறத உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னோட ப்ராடக்ட் காமிச்சிடுறேன். இது வந்து இது இது இதை நான் மோஸ்ட்லி சாப்பிடணுங்கிறதுக்காக வாங்க மாட்டேன். டேப்லெட் போட்டுட்டு எனக்கு சளி பிடிச்சிருந்தோம்னா டானிக் கொடுப்பாங்கல்ல, அந்த டானிக் டேஸ்ட் பிடிக்காது. அதுக்காக இது ஒன்று எடுத்து வாயில் போட்டுக்குவேன். அதுக்காக ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுத்து கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுக்காக இது வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரைசர் முடிஞ்சு போச்சு. நான் ஃபேஸுக்கு போடுற ஒரே ப்ராடக்ட் இது ஒன்று மட்டும்தான், வேறு எதுவுமே போட மாட்டேன். அதனால மாய்ஸ்சரைசர் இந்த வாட்டி வந்து நான் ஸ்ட்ரா ப்ளூபெர்ரி ப்ளூபெர்ரி ஆமாம் ப்ளூபெர்ரி ஃப்ளேவரில் வாங்கியிருக்கேன். ஸ்ட்ராபெரின்னு நினச்சி வாங்கினேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது மூணு செட்டாக எடுத்துட்டியா நீ? ஆனால் இந்த வாட்டி எதுவுமே போடல, எல்லாமே எம்ஆர்பி ரேட்டை போட்டு கவுத்துட்டாங்க. ஆஃபரே எதுவுமே கிடையாது. என்னதுன்னா எல்லாமே எம்ஆர்பி ரேட். அதனால இது வந்து டீ வடிக்கிறதுக்கு. இது என்னது?
எது வேணா எதில் வேணா என்ன வேணா பண்ணிக்கலாம்.
இது இது பெருசு வேணா இந்த பரம்பரைங்கெல்லாம் வந்து டீ வடிப்பாங்கல்ல, அதுக்கு வச்சுக்கலாம். துரையோடதுக்கு இந்த வேற ஜிம்முக்காக ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான், வாங்கித்தா வாங்கித்தான். இன்னைக்குதான் டிமார்ட் போவோம். நான் டிமார்ட் போனால் தீனாக்காக மட்டும் தான் ஃபர்ஸ்ட்டு. தீனாக்காக ஒரு பேக் எடுக்கணும் தான் போயிருந்தேன். இதான் வாங்கியிருந்தேன். எவ்வளோது
தெரில.
அது எவ்வளோ ரேட் இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேர் வந்து கார்கோஸ்.
கீழே வைக்கவா?
வச்சிரு, அப்புறம் என்ன பண்ணுறது?
இது வந்து ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி டிமார்ட் போகும்போது மசிக்கிறத வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா ஒரு டைம் வாங்கிட்டு அங்கேயே பில் பே பண்ணிட்டு இதை விட்டுட்டு வந்துட்டோம். வாட்டர் can வாங்கிட்டு பில் பே பண்ணி விட்டுட்டு வந்துட்டோம்.
வாட்டர் can முந்நூற்றம்பது ரூபா.
ஏன் இது எவ்வளோ?
முந்நூற்றம்பது ரூபா.
இது எவ்வளோ? இது எழுபத்தொம்பது ரூபா. நானூறுரூவா கிட்ட லாஸ் நம்மளுக்கு டிமார்ட்ல. மறந்து வச்சுட்டு வந்துட்டோம் போல. இது மசிக்கிற தக்காளி மசிக்கிறது. நான் மோஸ்ட்லி தக்காளி கரைஞ்சி கேட்பேன், உருளைக்கிழங்கு மசிக்கிறது தான்.
உருளைக்கிழங்கு.
அடுத்து நான் விரும்பி சாப்பிட்ற பருப்பு பருப்பு பச்சை பயிறு இது வந்து அவ்வளோதான். கொள்ளு ஆல்ரெடி வீட்டில் இருக்கு, மற்ற எல்லாருமே வீட்டில் இருக்குது, ரெண்டு மட்டும் வீட்டில் இல்லை. எனக்கு இந்த பருப்பு ரொம்ப பிடிக்கும் டிமார்ட்ல, அது ஏன்னு தெரியாது, அதனால இதை வாங்கிட்டோம். ஆஹ் இது வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுக்கப்புறம் ஒருவேளை சளி அப்பையும் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இந்த பிளாஸ்கில் தண்ணி சூடாகவே இருக்கும், அதனால வந்து இது வாங்கிட்டோம். இதோட ரேட்
முன்னாடி போட்டிருப்ப.
Seven hundred. நல்லா இருக்கு. அப்புறம் வீட்டுக்கு ஆயில் இல்லை, அதனால ஆயில் வாங்கினோம். இதெல்லாம் நார்மல் தான். அப்புறம் என்னோட ஹாஸ்பிட்டல் பேக், இது இதை வாங்குறது தான் அங்கே போனது, என்னென்னமோ வாங்கிட்டு வந்துட்டோம். இது வாங்க தான் போனோம். இதுல வந்து இது ஒரு ஸ்பேஸா கை வலிக்குதா?
ம்
ஆல்ரெடி நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம இங்க வந்து இது நிறைய பேர் மீஷோலேயே பார்த்துருப்பீங்க. ஜிப்பு இந்த சைடு ஓப்பன் பண்ணி நிறைய ஸ்பேஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோ ஸ்பேஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வேண்டிதான் வாங்கினதே. இது வந்து பேஸ்ட்டு ப்ரஷ் போட்டு வச்சுக்கலாம். ட்ராலி இருந்துச்சுன்னா ட்ராலியில விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஜிப் அவ்வளோதான். ஸோ இதான் ஹாஸ்பிட்டல் பேகு. நான் ஹாஸ்பிட்டல் எங்கேருந்து நான் டெலிவரிக்கு போகும்போது இதில் தான் பேக் பண்ணிட்டு போவேன். திங்ஸ் எடுத்து வைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக தீனா பிளாக்ஸில் வரும், கண்டிப்பாக வரும். மேக்ஸிமம் நாளைக்கு நாளைக்கு அந்த மாதிரி இதில் வந்துடும். என்ன தீனா?
ம்
நெக்ஸ்ட்டு தீனா எங்கே போனாலும் அதிகமாக விரும்பி வாங்குற ப்ராடக்ட்னா இதுதான் ஸ்னிக்கர்ஸ். பசி வந்தா நீயே இருக்க மாட்டேன், அதனால இதான் வாங்குவான்.
ஆமா.
இது எதுக்கு வாங்குவானா, இதுவுமே தண்ட செலவுக்காக வாங்க மாட்டான். இதுல வந்து நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டிருப்பாங்க. ஆஹ் இது ப்ரோட்டீன் சொல்லுவாங்க. மீனோட மாஸ்டர் கூட இதை சாப்பிட சொல்லியிருக்காரு, சாப்பிட்டா இது மாதிரி சாப்பிடுன்னு. அதுக்காக ஜிம்முக்கு போனது வந்து இப்போ வரையும் இது மட்டும் தான் சாப்பிடுவான், சாக்லேட் தான். அப்பப்போ நான் எதனா ஊட்டி விட்டா மட்டும் தான். இதை நான் அப்புறமா சொல்றேன். நெக்ஸ்ட்டு நியூ ஸ்டாக் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி
இது இப்பதான் பிரிச்சு அங்க மாட்டினாங்க, மாட்ட கூட இல்லை.
அடம் அடம்பிடிச்சு வாங்க சொன்னேன். சூப்பராக இருந்துச்சு டிஷர்ட், கிளாத்ல பயங்கரமா இருக்கு. ரேட்டு
அதெல்லாம் வேணாம்.
இதோட ரேட் கம்மி தான், த்ரீ ஹண்ட்ரட் தான்.
அப்புறம் இந்த டிஷர்ட்டு, அதே டிஷர்ட் அதே இதுலையா அதே இதுதான். இது மட்டும் கொஞ்சம் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியோ. ஆ அதெல்லாம் கிளாத்துக்காகயா?
ஆமாம், பிராண்டு.
கிளாத் வந்து சாக்கு பை இருக்கும்ல அந்த கிளாத். வெயில் டைம்ல இதெல்லாம் போட முடியாது, குளிர் டைம்ல நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது யாருக்குன்னு தெரியுமா?
டவல்.
மினிக்கு. ஹாஸ்பிட்டல் பேக்ல பேக் பண்ணும்போது இது எதுக்குன்னு நான் சொல்றேன் கண்டிப்பா. ஆ இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்தது எனக்கு எப்படி டிஸ்சார்ஜ் ஆகி வரணும், குளிச்சுட்டு தானே வரணும், அதுக்காக. அந்த ஸ்லிப்பர்லாம் ரேட் கம்மி தான். சரி சாரி டூ ஹண்ட்ரட் தான் ஸ்லிப்பர், ரேட் கம்மி தான். எனக்குமே கம்மியாக தான் இருந்துச்சு. நானும் ஸ்லிப்பர் எடுக்க தான் போனேன். சரி ஸ்லிப்பர் இல்லை, அந்த பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகிறக்காக ஸ்லிப்பர் இருக்கும். அது என்னது
அக்குபஞ்சர்.
அக்குபஞ்சர், அதை வாங்க தான் போனேன். ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல, முன்னாடி இந்த சைடு இருக்கிறது மட்டும் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதுங்காட்டி வாங்கவே இல்லை. சரி வேறு கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டேன். இதை கொண்டு போய் வெளியே போடுறோம் மரியாதை. நெக்ஸ்ட்டு வந்து இது இது என்னன்னு சொல்கிறான் அப்படின்னா, இது எதுக்கு என்னோட ப்ரோட்டீன் பாக்ஸ் கழுவு இது கழுவுருக்கான். இது வந்து என்னோட ஜூஸோட இது கழுவுருக்கான். ஏன்டா இதுலேயே கழுவலாம்ல, நான் எனக்கு தனியாக வச்சுக்கிறேன், இது உன்னோட கழுவிக்கோ.
எனக்கு ப்ரோட்டீன் ஸ்மெல் உனக்கு ஒத்துக்குமா?
ஒத்துக்காது.
ஆ அப்புறம் தான்.
ஆனால் அவனுக்கு ப்ளூ கலர், எனக்கு பிங்க் கலர் வாங்கினேன். அப்புறம் துரை இந்த உனக்கு ரொம்ப மூக்கில் ஒழுகுது அப்படின்னு சொல்லி அங்கேயே பார்த்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்ததுதான். ஆ போய் எடுத்துட்டோம்.
ஏன்னா இங்கே கிடக்குது பாருங்க, அந்த மாதிரி நிறைய கிடந்துச்சா, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
ஆனால் அதே மூக்கு அடிக்கும்போது. அடுத்த ஒன் வந்து வாட்டர் பாட்டில். எனக்கு எனக்கு வாட்டர் பாட்டில் வந்து அது six six hundred M L price போடல, பட் சூப்பராக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக. அதுக்காக வாங்கினா ஹாஸ்பிட்டல் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அப்புறம் எப்பவும் போல் ப்ரஷ்ஷு, ஹாஸ்பிட்டல் ப்ரஷ்ஷு, பேஸ்ட் இன்னும் வாங்கலாம். அந்த பேஸ்ட் வந்து அதிகமாக இருந்துச்சு, சின்னது இல்லை, க்ளோஸ்அப்பு. அதனால வந்து என்னாச்சு
கொட்டாய் வருது தூக்கம்.
வரும் வரும் பேஸ்ட் வந்து வாங்கலை. இன்னும் சில ப்ராடக்ட்ஸில் எதுவும் வாங்கலை. இன்னும் என்ன வாங்கணும் தேவைங்கிறத வாங்கிட்டேன். டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் எல்லாம் வீட்டில் இருக்குது.
ட்ரெஸ் எல்லாம் வீட்லேயே இருக்கு.
ஸோ எடுத்து வைக்கும் போது தீனாமு பிளாக்ஸில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். இதெல்லாம் மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். எம்ஆர்பி ரேட்டுங்கிறனால எங்கடா பில்லு
வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் சொல்லாத. அப்புறம் கோடியில் பொருளும் தீனா அமௌண்ட்ருவானுங்க.
இல்லை, நான் வந்து ஆஃபர் நினச்சி தான் போனேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு
அறுபது ரூபா கம்மி.
அறுபது ரூபா கம்மி. நான் ஆஃபர் இருக்கும்னு நினச்சா சத்தியமா போனேன். ஆஃபரில் போயிருந்தா இந்த இந்த பொருளை ஐயாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்குவாங்களா? சீரியஸாக தான் இந்த பொருள் வாங்கியிருப்போமா? ஆஃபர் இருக்குன்ட்டு போனால் கடைசியில் எப்படி ஆயிடுச்சு. ஆனால் மேலெல்லாம் எழுதி வச்சுருந்தாங்கல்ல, தெரியல என்னமோ. இனிமேல் டிமார்ட் பக்கம் போவேணான்னு இருக்கேன். என்ன சொல்கிறேன், பக்கத்தில் இருக்க கிளாசிக்கே போய்க்கணும். கிளாசிக்கில் இந்த மாதிரி இல்லை. சரி ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாமா? இதுதான் purchasing vlog. Next இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. நிறைய பேர் வந்து அதுவும் இல்லாமல் ப்ரெக்னென்சி ஜேர்னி போடுங்க, அப்புறம் சிம்டம்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த விலாகும் நான் வந்து எப்படி டூ டேஸ் நாளைக்கு நான் நாளைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ரெண்டு நாளில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி என்னோட மோர் வீடியோஸ் பார்க்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
ம், தூக்கம் வருது.
தான் சரி, ஓகே சரி, அவ்வளோதான். அந்த வீடியோ முடிச்சு நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய் பாய்.